அத வர கண்ணம்மா, அத வர கண்ணம்மா, இத வர கண்ணம்மா. சோழக்காட்டு மூளையில பூந்து வந்த கண்ணம்மா. அஞ்சுருட்டு பந்தையில அவுந்து வந்த கண்ணம்மா. அஞ்சுருட்டு பந்தையில அவுந்து வந்த கண்ணம்மா. அங்கே நாடோரு பொம்பளை ஒரு ஜோக்கான பொம்பளை. அதே நாடோரு பொம்பளை ஒரு நைசான பொம்பளை. கொய்யா மரம் கொய்யா மரம் ஏழேல பொன்னம்மா குளிர் எடுக்க, அங்க குளிர் எடுக்க, அங்க குளிர் எடுக்க. எங்க கொழுந்தானாரே ஏழால பொன்னம்மா வச்சு இருந்தேன்.
அங்க மாங்கா மரம் அங்க சுடுர் அடிக்க எங்க மாமனார ஏழால பொண்ணமான வச்சிருந்தேன். அங்க முருங்க மரம் அங்க முருங்க மரம் அது ஏழால பொண்ணம்மா அங்க சுடுர் அடிக்க என் மூத்தனாரே ஏழால பொண்ணம்மா வச்சிருந்தேன். அட எம்ஜிஆர் கேட்டாங்க, சிவாஜியும் கேட்டாங்க, எம்ஜிஆர் கேட்டாங்க, சிவாஜிக்கும் கேட்டாங்க. என்ன என் கண்ணழக பார்த்துட்டு சரோஜாதேவி கேட்டாங்க, என் மூக்கழக பார்த்துக்கிட்டு மூக்கா கேட்டாங்க, என் மூஞ்சழக பார்த்துக்கிட்டு எடப்பாடி பழனிசாமி கேட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி கேட்டாங்க, நான் தான் வேணான்ட்டேன். அத்தனை பேர்த்தையும் கேட்டாங்க, ஏன்னு கேட்கல என் அப்பன். அதான் கண்ணம்மா விஜயவர கண்ணம்மா எல்லாத்துக்கும் போறாம நான் எதுக்கு தான் இவ்வளவு அளவா பிறக்கணும்?
ஏய், அளவை சொன்னீங்கன்னா கத்தி எடுத்துக்கிட்டு வந்துருவேன்.
அப்பா அப்பா அப்பா
ஏய்
ஓப்பா,
கண்ணே யாசாமி,
எங்க அப்பா எங்க போயிருப்போம், ஆளுக்காரனை காணோம். எனக்கு போன் பண்ணா எருதாரத்துக்கு வர சொல்லி. ஏ அப்பா இந்த வாரேன்.
ஏன் சாமி
எங்க பிள்ளை குரலாட்டம் கேக்குது.
எங்க எங்க கொடுத்துருக்க?
ஆ நானா முன்சிபாட்டில் வேலை செய்யறாரு மாதிரி சந்தி, அவருக்கு கொடுத்தேன்.
ஆ சரி.
கொஞ்சம் எடுத்தாரத்துக்கு வாப்பா அப்படின்னு பிள்ளை பூனையை அடிச்சா.
ஆ ஆ ஆ ஆ
ஆ போனு அதுக்காக வந்திருக்கிறேன்.
கூப்பிடுறா, குரல் கேக்குது.
போய் எங்க பிள்ளைய கூப்பிடுற குரல் கேக்குது, எங்க இருக்கிறானே தெரியல.
நாளைக்கு பதினொன்று பண்டிகை குடல் எடுத்து கொடு.
பண்ணி குரல கண்ணு போகலோ
குடல் கேக்குறாங்க.
அப்பா
கண்ணு திருத்தாயே,
அப்பா
எங்க பிள்ளை இருக்கிறா? புதையில இருக்கிறாடா தெரிய மாட்டேங்குது.
எங்க போயிருப்பாங்க செவிட்டு புண்டை அப்பா?
கர்மாந்திரம் முடிச்ச எல்லாமே.
ஏன் எங்க அப்பனை பாத்தீங்களா?
ஏ எங்க பிள்ளைய பாத்தீங்களா? அழகான பிள்ளை கண்ணு
அப்பா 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 ரெடியா என்ன ஓத்தப்பா?
கண்ணு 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 ஆடியே என் செல்லமே என் மயிலே, ஆயா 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 அடியே என் மயிலே.
ஏப்பா இந்த அடி அடிச்சிருந்தா?
ஆ
அவ்வளோ ஒரு பாசம்.
ஒரு பாசமுடா பிள்ளை மேல.
ஏப்பா அப்பா என்ன எப்ப ஒரு பிள்ளையே பெத்து ஏப்பா என்ன தொலையா கொடுத்து தொலையல் கொடுத்துட்டு
ஏகண்ணு ஏகண்ணு. ஆமா கண்ணு தொலையில ஏன் கொடுத்தேன்னு தெரியுமா? நல்லா பரியாட்டம் தொங்கிட்டுன்னு.
ஏன் அக்கால் மட்டும் பக்கத்தில் கொடுத்தா?
அக்கால பக்கத்துல கொடுத்த நீ வாயாடி முண்ட, அதனால தூரமா கொடுத்துட்டேன்.
ஆமா ஆமா, எதுக்கு தான்
அப்பா அப்பா கடைச்ச பிள்ளைய அப்பா ஏன் தான் இவ்வளோ அளவா
ஆ ஆ ஏகண்ணு ஆ அதை மட்டும் சொல்லக்கூடாது.
உனக்கு பொறாம கூதி
ஆஹா அதை மட்டும் சொல்லாத.
தான். அதுக்கு தான் நான் யா
ஏப்பா என் பிள்ளைக்கு
அண்ணா
என் பிள்ளைக்கு
அண்ணா இருக்கல
கல்யாணம் பண்ணி அனுப்பிச்சு விட அனுப்பிச்சு விடக்குள்ள ஏழு வண்டி ஓட்டி விட்டோம்பா.
ஆ
எங்க அப்பா
எருவா?
எருவா சீதனம்பா,
எரு எரு சீதனமா?
அட சேதனம்.
அண்டா குண்டா பொட்டி பீரா புழங்கப்பட்ட சாமானா அதோட விட்டு மூணு கிலோ போட்டேன்.
ஆ அதில் ஏழு வண்டி. ஆ என்ன பண்ணிக்கிறியா?
அட பகவான நகப்பா.
ஆமா, வாரோட போட்டு எங்க அப்பா பன்னிக்கறி
நகை போட்டியா?
ஆ அதோட விட்டு
மூணு கிலோ பவுனு
ஆ
ஏழு எருமை சிந்த எருமை பிள்ளை
ஆ
சனியோட ஓட்டி விட்டியா?
என்னையோட ஓட்டி விட்டோம்பா.
சிந்தனமா சேன்
நல்லா பால் பீசி பிள்ளை எல்லாம் சுடுவாட்டம் பிடிக்கிட்டோம்னு.
ஆ
சுடுகாடு பிடிக்கிறதா?
ஏ சிறுவாடு சிறுவாடு.
ஏப்பா சுடுகாடு கவுரு போட்டு பிடிச்சி வச்சு பாப்ப.
ஆ இல்ல கண்ணா சிறுவாடு எருமை பாலை ஊற்றி சிறுவாடு பிடிக்கணும்ல.
ஆஹா அப்பா என்ன சாராயம் குடிக்க மாட்டான், கல்லு குடிக்க மாட்டான், நல்லா வாத்து புள்ள அப்படின்னு குடிச்சு குடிச்சு அப்பா ஏ அப்பா என்னை குடிச்சு கொடுத்த நாள் முதல்ல அப்பா உனக்கு தெரியாதப்பா, நீ பத்து வருஷம் வண்டியா விட்டு அப்போ மருமவன் அவன் சாராயம் குடிக்க ஆரம்பிச்சா.
ஆ ஆமா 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 கண்ணு. ஆ ஆ ஆமா. ஆ ஆட குடிக்கிறானாப்பா அண்டாரோடி பையனா
ஏ அவனை பத்தாயிரம் காட்டிலும் தோத்தான்.
எல்லாம் தோத்துட்டான்.
ஆ பத்தாயிரத்து காடியை தோத்து விட்டு நீ கொடுத்து ஏழாயிரமே தோ ஓத்தான்.
ஆ ஆ அது எத்தனை கண்ணு தனியா இருக்குது? உன் முகரிக்கு அவன் எருமைக்கிட்டு போனதே பரவாயில்ல.
பேசுற பேசுற
ஆ ஆ ஏகண்ணே, ஆ நான் தான் கண்ணே, நான் ஒன்று பெத்தேன் சாமி.
நீலாம் உங்க அப்பனா? ஏப்பா ஏப்பா நீலாம் ஒரு அப்பனா? ஆ என்ன அப்ப பெத்த அப்பனா?
ஆ
ஏயா பண்ணி ஓத்தா புண்டா
ஆ
இல்லை என் வீட்டுக்காரர் ஏழு மணி தோத்து விட்டாங்கிறேன், யாருமே ஓத்தானா?
ஏன்டா ஆளுக்காரா?
ஆ
அப்பா அப்பா ஏன்டா ஆளுக்காரா எங்க அப்பா கொடுத்து ஏழு மணி தோத்தன்னு கேட்டோம்பா.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்பா கேட்டது ஒன்று தாப்பா. அப்பா நடுவு தூக்கி போய் குத்துறா இருபத்தேழு குத்து.
ஆடா நடுவோட்டில் கொண்டு போய்
கண்டாவாளி போய் குத்துறானா?
ஓ
ஏகனு உலகையில குத்துனானா?
அப்பா நூறு குத்து தாங்கி இருப்பனே, முந்நூறு குத்து தாங்கி இருப்பனே,
ஏகனு சூரியல குத்துனானா? ஏகனு கடப்பாறையில குத்துனானா?
அப்பா இரநூறு குத்து தாங்கி இருப்பனே, முந்நூறு குத்து தாங்கி இருப்பனப்பா.
மம்டி காம்பல குத்துனானா? பின்ன எதுல பிள்ளை குத்துனா?
அப்பா என்னமே தெரியலப்பா, கரு கருன்னு கருவெல்லாம் கட்டாண்டு வச்சுக்கிட்டு கராட்டின்னு வச்சு குத்துறா நறுக்கா நறுக்கா நறுக்கான்னு.
ஆ அடே அப்பா, நரிக்கா நரிக்கான்னு பொக்கையா பொக்கையான்னு குத்தல. அட பாவத்தை கண்டார ஓலி பையன் அவன் பொண்டாட்டி வாங்க அவன் அப்படியா பண்ணணும்?
அப்பா
ஏன் எங்க இருக்கிற அவன் வழியே போய் பேசிக்கிறேன்.
இரு இரு இரு, என்ன சொன்னப்பா? அவன் பொண்டாட்டி அவன் பொண்டாட்டி அவன் பொண்டாட்டி ஓக்கணும்.
ஆனா ஒரு கோபத்துல அப்படி
கோவத்துல ஆனந்தத்துல.
அப்பா அவன் பொண்டாட்டி நான் தான் வா.
ஆ ஐயா ஐயா
ஏன்னா புண்டை வாயின
ஆனா ஒரு கோபத்துல அப்படி
ஏ அப்பனாடிக்கு.
கோபத்துல அப்படி பேசிவிட்டேன்.
அப்பா ஒண்ணுமே நான் அவங்ககிட்ட பொழைக்கலப்பா, நான் உன்கிட்ட பொழைச்சிக்கிறேன்ப்பா.
ஆ ஆ ஆ பின்ன வெகு வரிசை கூட இருக்கும்.
ஏன்
ஊரெல்லாம் பார்த்தா என்ன சொல்லுவாங்க?
என்ன சொல்லுவாங்க?
ஆ
அட ஊருக்காக நீ பய பயப்படாத.
ஆ
ஆ ஊருக்காக பாருப்பா பொழப்பு.
அடா வாழாத பிள்ளை தாயோட ஒன்று, கவலைப்படாத.
ம்
ஒரு ராணியம்மா இருக்குது.
ஆ
ராணியம்மா
ஏப்பா இழைச்சி போய் இழைச்சி போயிட்டேன்.
ஏகண்ணு ஆ
ஏப்பா ஏன் முன்ன மாதிரி குப்புன்னு அழைச்சி போயிட்டேன்?
ஏன் இழைச்சி
கண்ணே, உங்க அம்மா செத்து போயிட்டா,
பொம்மை செத்து
அப்புறம்
கையில காய்ச்சி குடிக்கிறேன்.
சோறாக்குற ஆள் இல்லை.
கையிலையா?
ஆ இல்லை கண்ணு, நான் ஒரே ஆளாக காய்ச்சி சோறாக ஆள் இல்லை,
கை நல்லா தானே இருக்குது.
ஆ
ஐம்பது வருஷமா
அதனால நான் இழைச்சி போயிட்டேன்னு வச்சுக்க.
அப்பா சோத்துல அழைச்சி போயிட்டா?
ஆ ஆ கண்ணு,
ஏன் சோத்துல அப்பா என்ன என்ன உதவாக்குறது?
வெகு வரிசை குதியாக இருக்கும். அப்பப்போ உன்னை வந்து பார்க்கணுங்கிற
ஏப்பா நான் உன் பிள்ளைப்பா.
ஏகன்னு ஊம்புற நீ ஏன் பிள்ளை?
அப்போ உங்க உங்க பிள்ளைப்பா. ம் அப்பா அப்பா ஏதோ நான் குடிக்கிறாங்க உனக்கு சூத்தி வளர்த்தவன்.
ஆ பரவாயில்ல. ஆ ஆ ஏகண்ணு ஆ உண்டு உண்டு. ஆ ஆ
அப்பா யாராவது ஆம்பளை வராங்களா பாரு
ஒருத்தர் இல்லை கண்ணு,
ஓமை தான் தெரியும்.
பாரு.
ஊமை ஒருத்தன் தான் தெரியுறா. ஆப்பா டேய் கொஞ்சம் தண்ணி கொண்டாங்களா? டேய் ஆ பிள்ளை என்னமோ வாங்கிட்டு வந்துருப்பாளாட்டுக்குது.
தண்ணி அங்கேயே வருது. உட்காரு உட்காரு உட்காரு.
அடே அப்பா,
பானி ஆகிறேன் ஆகணும்.
அப்பா இங்க யாரும் ஆம்பளைக்கு வரல, யாரும் வரல.
டா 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 டா. ஆ ஒருத்தர் இல்லை கண்ணு, ஒருத்தர் இல்லை சாமி.
கையேந்து
ஆ போடு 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 போடு
கோயில் கோயில் பூசாரி
கீழே கொட்டி விடாத.
கண்ணு கீழே கட்டிவிடாத.
கோயில் பூசாரி.
கோயில் பூஜாரி தூங்குறாப்புல, அசாத போடு.
அப்பா தண்ணி கொண்டாந்துட்டியா?
அசாத அவரு. ஆ கொண்டாந்துட்டாங்க.
அப்பா அப்பா நடந்தே வந்து காசு கொடுறான்.
ஆ ஆ
ஆ என்ன அப்படிங்குது?
அதை மட்டும் இளவ.
ஆ
ஏப்பா பிள்ளை நடந்து வந்திருக்கிற வெயில்ல உடம்பு உடஞ்சு போய்
ஆ ஆ ஆ
வேற கோல கோலையா கோல கோலையா கருமாந்தரத்தாயா மூஞ்சி மேல எடுத்து அடிக்கிறார். இந்தாப்புல, ஒருத்தார நாய்.
பெரியப்பா
ஆ கண்ணு.
அப்பா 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 நான் ஒண்ணுமே நான் புள்ள வந்துக்கிறேன்.
ஆ ஆ அதாரு ஏ யாரு பிள்ளை?
ஏய் இங்க வா. யார் நாய் கூட கொண்டு மாட்டாங்க. யாரு ஆறுனுக்கிறேன் எங்க மச்சாண்டாரு.
ஏ கண்ணு, ஒரு ராணி அம்மா இருக்குது, அந்த அம்மா கிட்ட கொஞ்சம் விடுறேன்.
சரி
ஏதா?
மகாராணியா?
ஆ ஐயா கண்ணு, உன்னோட அழகுப்பா.
பாப்பாங்க வா. மகாராணி என்னத்தான் அளவா இருப்பாளா? என்ன சொல்ற?
அவன் என்னத்துக்காக உன்கிட்ட?
என்ன பண்ணாலும் நான் எதுக்கு தான் இவ்வளவு அழகா?
ஆ அழகை பத்தி மட்டும் பேசக்கூடாது. ஒரே வட்டம் வெட்டி போடுவேன்.
ஏங்க அவ என்னத்தான் அளவா இருப்பாளா?
ஆ இல்லை.
அவளும் பொம்பளை நானும் பொம்பளையா?
ஆ ஆ அது வேணா உண்டு.
நாலு நாளைக்கு பிடிச்சாலும் நாலு பேர்த்துக்கு போய் நல்ல பேர் வாங்கணும்.
ஆ நாலு பேர் பத்து பேர் போனா.
பின்ன அவ சரி வர சொல்லு படக்கண்டு.
ஆ சரி.